அவர்கள் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் அல்லிமுத்தன் அவர்கள் இப்பொழுது பொன்னாடை அறிவித்தார். அடுத்தபடியாக அடுத்தபடியாக இந்திய கம்யூனிஸ்ட் ஒன்றிய துணை செயலாளர் சகாயம் அவர்கள் சிலுக்காரெட்டியில் பாடுபட்டு தோழர் சச்சிதானந்தம் அவர்களை சூக்காரெட்டி கிளை செயலாளர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நன்றியும் நன்றி என்ற வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதையாக பாடுபட்டு வெற்றி பெற செய்த தோழர்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சிலுக்குவார்பட்டி ஊராட்சியினுடைய இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, இங்கே ஒரு சிறப்பான வரவேற்பை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய துணை அமைப்பாளர் சுந்தர் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய தொகுதி ஒருங்கிணைப்பாளர் திருமதி சந்தியா காளிராஜ் அவர்களே, ஒன்றிய பொறுப்பாளர் துரையம்மா பாண்டியன் அவர்களே, மகளிர் அணி சீனா கஸ்பார் அவர்களே, மகளிர் அணி சரஸ்வதி சக்திவேல் அவர்களே, திருமதி தங்கப்பாண்டியம்மாள் அவர்களே, ஜோன்ஸ் ரிஷி அவர்களே, ஆரோக்கியசாமி அவர்களே, இந்த நன்றி அறிவிப்பு நிகழ்ச்சியிலே தலைமையேற்று வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர் தோழர் செந்தில்குமார் அவர்களே, ஒன்றியத்தினுடைய தலைவர்கள் சவுந்தரராஜன் அவர்களே, காசிமாயன் அவர்களே, ரவிச்சந்திரன் அவர்களே, குருசாமி அவர்களே, கார்த்திக் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தாலுகா செயலாளர் தோழர் அல்லிமுத்து அவர்களே, தோழர் சகாயம் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அன்பு சகோதரர் மணிகண்டன் அவர்களே, இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்முடைய நடுப்பட்டி கிராமத்திலிருந்தும் கரியாம்பட்டி இந்த நடுப்பட்டி கிராமத்தில் இருந்து கோரிக்கைகள் மனுக்களை கொடுத்திருக்கிறார்கள். அதே மாதிரி ஆதி திராவிடர் பகுதிகளுக்கான அடிப்படை வசதிகள் வேண்டும் என்றெல்லாம் கோரிக்கை மனு இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் முறைப்படி நம்முடைய அரசு அலுவலர்களுக்கு உரிய முறையில் அனுப்பி வைத்து அவருடைய பிரச்சனையெல்லாம் தீர்ப்பதற்கான நடவடிக்கை எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பெருவாரியான வாக்குகளை அளித்து வெற்றி தேடி தந்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கிறோம். நம்முடைய தமிழ்நாட்டிலேயே கூடுதலான வாக்கு சதவீதத்தில் நாலு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு வாக்குகள் வித்தியாசத்திலே ஒரு மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுத்த உங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்ற பிறகு திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலே செயல்பாட்டுக்கு வரும் என்ற ஒரு இனிப்பாக முன்னால் நின்று சென்ற ரயில்கள் அனைத்தையும் இப்போதும் நின்று செல்வதற்கான ஏற்பாடு செய்வதற்கான கோரிக்கைகளை மத்திய ரயில்வே துறை அமைச்சரிடம் வழங்கியிருக்கிறேன் என்ற செய்தியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இந்த பகுதி தோட்டக்கலை விவசாயம் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி. ஆகவே தோட்டக்கலை பயிர்களுக்கான மானியங்கள் பெரிய மாவட்டங்களுக்கு மட்டுமே வழங்கப்படுகிறது. திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி இந்த கடந்த தேர்தலிலே, சட்டமன்ற தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதிகள் ஒவ்வொன்றையும் எவ்வாறு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறாரோ அதே போல தேர்தல் காலத்திலே கொடுத்த எல்லா வாக்குறுதிகளையும் நிச்சயமாக அவற்றையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான முயற்சியை நான் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் எடுப்பேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய மாண்புமிகு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் ஐபி அவர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு கலைஞர் கனவு இல்லம் என்ற ஒரு அற்புதமான திட்டத்தை அமலாக்கி கொண்டிருக்கிறார். மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் அரசாங்கம் நிதி கொடுக்கிறது. ஒரு லட்சம் ரூபாய் நம்முடைய கூட்டுறவு வங்கிகள் மூலமாக கடன் வழங்கப்படுகிறது. அதற்கு மேலே கட்ட குறைந்த விலையிலே செங்கல், ஜல்லி உட்பட இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து இந்த திட்டத்தினுடைய நோக்கம் ஏழை மக்கள் அனைவருமே வீடு கட்டும் திட்டத்திலே வீடு கட்டி பயனடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த திட்டங்கள் எல்லாம் செயல்படுத்தப்படுகிறது. ஆனால் நம்முடைய முதல் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியை கரியாம்பட்டி கிராமத்திற்குத்தான் வழங்கியிருக்கிறோம் என்ற செய்தியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கு கரியாம்பட்டி கிராமத்திற்கு தான் அந்த நிதியை முதன் முதலாக வழங்கியிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்து வாக்களித்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.